அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பீர்க்கங்காய் வச்சு நம்ம தோசைக்கு சைட் டிஷ் செய்யலாங்க. அதுக்கு பாருங்கள், பீர்க்கங்காய் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு, தக்காளி, வெங்காயம் பாருங்கள், காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளிங்க. பாருங்கள், இப்போ இதை நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாவும் போட்டுக்கலாங்க. நம்ம காஞ்ச மிளகா, புளி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி போதும். இதெல்லாம் நம்ம குக்கரில் சேர்த்துட்டோம். இப்போ இதை நம்ம 2 விசில் விட்டு எடுத்துடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாங்க. பாருங்கள், இதை நம்ம காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. நான் மஞ்சத்தூள் போடுறதுக்கு மறந்துட்டேங்க. நம்ம கொஞ்சமாக அதில் மஞ்சத்தூள் போட்டு, நீங்கள் கல் சட்டி இருந்தால் கரைஞ்சிக்கோங்க, இல்லைன்னா நம்ம மிக்சியில் கூட அரைச்சிக்கலாங்க. இதை நல்லா ஆற வச்சுட்டு நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நம்ம நல்லா ஆற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டோம். நான் வந்து ரிவேர்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று தாங்க விட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. கடுகு சீரகம்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதை ஊற்றிக்கலாங்க நம்ம. பாருங்கள், பீர்க்கங்கானே தெரியாது பசங்க, பீர்க்கங்காய் சொரக்காலாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம சட்னி செஞ்சு கொடுத்துட்டோம்னா தோசை இட்லிக்கெலாம் நல்லாயிருக்குங்க, சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.